செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ராணி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். Madam, welcome to our trust and channel. பகுதி 8வது பகுதியாக வந்து ஆரோக்கிய ஒரு நிகழ்ச்சி இது. நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
அருட்பெருஞ்சோதி, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமாக உருவாக்குவது எப்படி அப்படிங்கிற தலைப்புல நம்ம வந்து அடுத்த வகுப்பு நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு குழந்தைங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான அரிசிகள் கொடுக்கலாம் அப்படிங்கறது நம்ம வந்து பாலகிருஷ்ணன் கேட்டிருந்தாரு. இப்ப வந்து என்னன்னா, இப்ப குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பாலிஷ் பண்ண ஒரு 30 நாள், 50 நாள், 60 நாள் விளையக்கூடிய அரிசிகளை மருந்தடிச்சு உரம் போட்டு வளரக்கூடிய ஹைபிரிட் அரிசிகளை கொடுக்கறத தவிர்த்துட்டு நம்மளோட பாரம்பரிய அரிசிகள், அதாவது பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கா இருந்தா வந்து சிவன் சம்பா, சீரக சம்பா, ஒரு தூய மல்லி, நம்ம பொன்னியா இருந்தா கூட ஒரு 150 நாள் வளரக்கூடிய ஒரு ஆர்கானிக் பொன்னி, இது மாதிரியான அரிசிகளை வந்து நம்ம வந்து சாப்பாட்டுக்கு கொடுக்கலாம். அடுத்தது அவங்களுக்கு வந்து நம்ம கஞ்சியாவோ இல்ல வந்து அவங்களோட ஆரோக்கியம் நமக்கு வந்து நிறைய கிடைக்கணும் அப்படின்னு நம்ம விரும்பினோம்னா, ஆண்களா இருந்தா மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதுல செய்யக்கூடிய இட்லி ஆகட்டும், தோசை, புட்டு, கொழுக்கட்டை, ஆப்பம், இடியாப்பம், உப்புமா, பொங்கல், இது போல நம்ம வந்து ஆண்களா இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அது பேர்லயே பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, மாப்பிள்ளைகள், மாப்பிள்ளைன்னு யாரு சொல்லுவோம்? ஒரு புதுமண பையனை மாப்பிள்ளைன்னு சொல்லுவோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வயசான கூட சரி, உங்களுக்கு 80 வயசு அப்படின்னாலும் உங்க மாமாவோ இல்ல வந்து மச்சவனோ பார்த்தா உங்களை மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ நீங்க என்னைக்குமே மாப்பிள்ளை போல இருக்கணும் அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அது சிகப்பு கலரா இருக்கு, அது கலர் சரியில்லை, இல்ல ஒயிட்டா வேணும் அப்படிங்கிற ஒரு தன்மைய மாத்தி குழந்தைங்களுக்கு நம்ம புரிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நம்ம தொடர்ந்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வரலாம். அடுத்தது பொம்பளை பிள்ளைகளா இருந்தாங்க அப்படின்னா பூங்கார், அதாவது பாத்தீங்கன்னா பூங்கார் அரிசி அப்படிங்கிறது பெண்களை வந்து கருப்பைய நமக்கு வந்து பலமாக்கக்கூடிய, ஒரு ஹீமோகுளோபினா இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய, இரும்பு சத்து நார்ச்சத்து அதிகமா நிறைந்த ஒரு அரிசி வந்து பூங்கார் அரிசி. அப்போ பூங்கார் வந்து நம்ம பெண் குழந்தைங்களுக்கு நம்ம இது போல புட்டாவோ கொழுக்கட்டையாவோ இடியாப்பமாவோ கஞ்சியாவோ ஏதோ ஒரு விதத்துல நம்ம வந்து பூங்கார் அரிசி வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு நம்ம நிறைய கொடுத்துட்டே வரும்போது கருப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், மாதவிடாய் கோளாறு, இல்ல விட்டு விட்டு தள்ளி தள்ளி மாதவிடாய் வர்றது, இது மாதிரியான எல்லா தொந்தரவுகளையும் வந்து அது நமக்கு நிறைய வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம கண் கூட கொடுத்து ரிசல்ட் எடுத்த ஒரு அரிசி. உணவு கூட அவங்களோட ஒரு உடல் உபாதையை சரி பண்ணுவான் அப்படின்னா கட்டாயம் சரி பண்ணுது. ஏன்னா நம்ம கொடுத்து நம்ம அனுபவத்துல நிறைய வந்து நம்ம வந்து ரிசல்ட் எடுத்திருக்கோம். அதனால பொம்பளை பிள்ளைங்களா இருந்தா பூங்கார் அரிசி வந்து நம்ம நிறைய கொடுக்கலாம். இல்ல நல்ல எனர்ஜி தேவை, அந்த குழந்தைங்க ரொம்ப நேரம் வந்து விளையாடுறாங்க, இல்ல அவங்களுக்கு உடல் உழைப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நம்ம கருப்பு கவுனி அதை வந்து நம்ம இது போல ஒரு உணவுல வந்து வேல்யூ ஆடடா நம்ம வந்து அதை கொடுக்கலாம். இல்ல குடல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, அந்த குழந்தை அடிக்கடி வந்து மோஷன் போறாங்க, இல்ல மோஷனே போறது இல்ல, இல்ல உண்ணக்கூடிய உணவு வந்து எனர்ஜி எடுக்காம அப்படியே வேஸ்டா அப்படிங்கிற எண்ணம் நம்ம வந்து கொடுக்கலாம். உடலை வாழ வைக்கக்கூடிய ஒரு அரிசி குடல்வாழை அரிசி. அப்ப நம்ம அந்த மாதிரி சமயத்துல இந்த குடல்வாழை அரிசி வந்து நம்ம அதிகமா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு உணவை பேஸ் பண்ணி தான் அவங்களோட ஆரோக்கியமே இருக்கு, ஆரோக்கியத்தை பேஸ் பண்ணி தான் எதிர்காலமே இருக்கு. அப்படிங்கிறதுனால நம்ம அதிகமா வந்து இது போல அரிசிகளை வந்து நம்ம கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஏன்னா உணவு, உடை, உறைவிடம் இது மூணுமே வந்து குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை தீர்மானிக்குது. அதனால முதல் கட்டமா நம்ம வந்து உணவுகளை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு மாத்தலாம். அதை தாண்டி இன்னைக்கு வந்து நிறைய அரிசி வந்து சின்னதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இன்னைக்கு வந்து நிறைய பாலிஷ் பண்ண அரிசிகள், வேகமா வளரக்கூடிய அரிசிகளை வந்து நம்ம அதிகமா கொடுக்குறோம். அது குழந்தைங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை, உடல் உபாதைகளை கொடுக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து பிராய்லர் கோழி போலதான் வந்து இந்த மாதிரியான ஹைபிரிட் அரிசிகள். அப்ப ஒரு பொம்பளை பிள்ளை வந்து 8 வயசு 9 வயசுல ஏஜ் அட்டன் பண்றதோ இல்ல அதிகமான வயோதிக தோற்றமோ இது எல்லாமே அரிசியும் அதுல ஒரு பங்கு வகிக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசிகளை குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கணும். ஐயா, வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா நம்ம அதுக்கு போய்க்கலாம். ஏன்னா அரிசிகளை பத்தி பேசணும்னா நம்ம ஒரு நாள் முழுக்க பேச அந்த அளவுக்கு அரிசிகளோட பயன் இருக்கு. நம்ம ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வகுப்பு நம்ம கொடுக்கணும்.
கேள்விகள் கேட்கலாம், எல்லாருமே அன்மியூட் பண்ணிடுறேன். சங்கீதா, அன்பு, ராணி, ராணி பெங்களூர்ல இருந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க.
கேள்வி கேட்கலாமே.
வணக்கம் மேடம், நான் ராணி பேசுறேன்.
அம்மா வணக்கம். அம்மா வணக்கங்கம்மா.
ம், நான் உங்க ஃபாலோ பண்ணிருக்கிறேன் மேடம். நான் வள்ளலார்ல இருந்திருக்கீங்களா நீங்க?
ஆமாங்க.
நான் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் மேடம்.
சுத்த வைத்தியம் வகுப்புங்களா?
ஆமா ஆமா.
ரொம்ப சந்தோஷங்க.
ஓகே. ஆக்சுவலி எந்த மாதிரி அரிசி சாப்பிடலாங்கம்மா?
அம்மா அதாங்கம்மா, இப்ப சாப்பாட்டுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவன் சம்பா, நெய்க்கிச்சலி சம்பா, தங்கச்சம்பா, சீரக சம்பா, இது போலயான சம்பா அரிசிகள் எல்லாமே வந்து நம்மளோட பாரம்பரிய அரிசி.
ம் ம். ஓகே. ம். ஓகே.
ஆத்தூர் கிச்சலி சம்பா, இலுப்பை பூ சம்பா, இது போல சம்பா நிறைய, கரடன் சம்பா, இது போல சம்பா வகையில வரக்கூடிய அரிசிகளை நம்ம வந்து முதல் உணவா, ஒரு குழந்தை பிறந்து 6வது மாசம் நம்ம உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிற அப்பையில இருந்தே நம்மளோட சம்பா அரிசிகள் வந்து நம்ம அதிகமா பயன்படுத்தணும்.
ம். ஓகே. ம் ம்.
அது நம்மளோட பாரம்பரிய அரிசி.
ஓகே.
இப்ப சம்பா அரிசிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு 150 நாளைக்கு மேலதான் அது விளையும்.
சரி. ம்.
அதனால நம்ம அது போல அரிசிகளை நம்ம வந்து பயன்படுத்தலாம் முதல் உணவு.
ஓகே. பட் இங்க வந்து பெங்களூர் நல்லா கிடைக்கிறது இல்லைங்களாம்மா?
ஆமா, எல்லா பக்கமுமே இன்னைக்கு கிடைக்குது. நீங்க இயற்கை அங்காடிகளுக்கு போனீங்க அப்படின்னா எல்லா இயற்கை அங்காடியிலுமே இன்னைக்கு வந்து இந்த சம்பா அரிசிகள், கார அரிசிகள், இது எல்லாமே வந்து கவுனி அரிசிகள், இது எல்லாமே வந்து கிடைக்குது.
ஆ ஆ. ம். நான் இது கருப்பு கவுனி அப்புறமா பூங்கா ரைஸ் சாப்பிட்டு இருந்தேன். அது கிடைச்சது. ஸோ அந்த மாதிரி ரைஸ் கூட சாப்பிடலாம் இல்லைங்களா?
தாராளமா சாப்பிடலாம்மா.
ஓகே. டெய்லி சாப்பிடலாமா இல்ல ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடலாம்?
சாப்பிடலாம்மா. உங்களுக்கு உடல் உழைப்பு இருக்கிறத பொறுத்து நீங்க எடுத்துக்கங்க. கருப்பு கவுனி அது போல அரிசிகள்லாம் வந்து இரவு நேரங்கள்ல நீங்க அதிகமா எடுக்க வேண்டாம்.
ஓ சரி. ஓகே ஓகே, சரி, புரிஞ்சு.
நீங்க காலை மதிய உணவுகள்ல சேர்த்துக்கோங்க.
அப்படிங்களா?
ம்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.
எனக்கு ஒரு டவுட்டு. ஆக்சுவலி இந்த மாதிரி அரிசிகள்லாம் சாப்பிட்டா ஹீட் ஆயிடுதுன்னு சொல்றாங்க உடம்பு.
கண்டிப்பா.
அதுக்கு எந்த மாதிரி சாப்பிடலாங்கம்மா? அந்த மாதிரி வேக வச்சு.
கண்ணு, அதாவது இந்த மாதிரி அரிசிகள் வந்து நம்ம சமைக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறீங்க அப்படிங்கிறப்போ எடுத்த உடனே நம்ம வந்து அதிகமான கலோரி உடம்புக்கு கொடுக்க வேண்டாம்.
ஆ, ம்.
அப்ப என்ன பண்ணலாம்னா கஞ்சியா, ஒண்ணு பழைய கஞ்சி ரொம்ப சிறந்தது.
ஓகே. ஆ. ஓ.
இப்போ ஒரு 8 மணி நேரம் ஊற வைங்க. அடுத்து இரவு சமைச்சு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில பழைய கஞ்சியா குடிக்கும்போது அது முழுக்க உடம்புக்கு கலோரியா மாறி நல்ல குளிர்ச்சி கொடுக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா கருப்பு
கஞ்சினா எப்படிங்கம்மா? அரிசியை வேக வச்சு கஞ்சிங்களா இல்ல பவுடர் ஆக்கி நம்ம கஞ்சி வச்சு குடிக்கலாங்களா?
நீங்க 1 2 உடைச்சு குருணையாக்கி கூட நம்ம வந்து கஞ்சி வச்சு குடிக்கலாம்.
ம். ஏன்னா இந்த பாரம்பரிய அரிசி எல்லாம் வேகறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது.
இல்ல ஒரு நாள் அதுதான் கண்ணு. இப்ப வந்து நீங்க 1 2 அதை வந்து உடைச்சிட்டீங்க, ரவா பதத்துக்கு உடைச்சிட்டீங்கன்னா அது சீக்கிரமா வெந்துரும்.
ஆ. ஓகே.
அப்ப நீங்க அடுத்த நாள் காலையில வந்து அது பழைய கஞ்சியா குடிச்சுக்கலாம்.
நைட்டு காய்ச்சி வச்சுட்டு அந்த கஞ்சியை வடிக்காம அப்படியே காய்ச்சி விட்டுட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில அதுல நேச்சுரல் பாக்டீரியா கொஞ்சம் உருவாயிருக்கும்.
அப்படிங்களா? ம். ம்.
அந்த பழைய கஞ்சி நம்ம கூட குடிச்சுக்கலாம்.
ம்.
இல்ல ஒரு நாள் சமைச்சு வச்சு ஒரு 3 நாள் 4 நாள்ல வந்து நம்ம ஒரே சாப்பாடை நம்ம தொடர்ந்து குடிக்கலாம் அப்படின்னா இன்னைக்கு நைட் நீங்க கஞ்சி காய்ச்சி வச்சிருங்க.
ஓகேம்மா. பசங்களுக்கும் இதே. ம்.
முழு அரிசியா போட்டு வேக வச்சு கஞ்சி காய்ச்சி வச்சிருங்க. அதுக்கு இன்னைக்கு காலையிலேயே அரிசி ஊற போட்டுருங்க.
ஓகே.
ஊற போட்டுட்டு நைட்டு வந்து கஞ்சியை காய்ச்சி வச்சுட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில அதுல ஒரு பாட்டு சாப்பாட்டை அள்ளி போட்டு அந்த தண்ணியை ஊத்தி அதை சாப்பிட்டுருங்க.
ஆமா. ம். ம்.
திருப்பி மீதி இருக்கிற சாப்பாட்டுல தண்ணி ஊத்தி உப்பை போட்டு ஊற வச்சிருங்க. அதுக்கு அடுத்த நாளும் சாப்பிடலாம். அதே போல அதுக்கு அடுத்த நாளும் சாப்பிடலாம். 3 நாளைக்கு ஒரு தடவை நீங்க கஞ்சி காய்ச்சினா கூட அது நல்லாதான் இருக்கும்.
ஆமா. கெட்டும் போறதில்ல. அதுவும் இல்லாம நல்லா ஊற ஊறதான் சீக்கிரமா வேகுது.
ஆமா.
ஒரு 16 ஹவர்ஸ் நான் நைட்டு ஃபுல்லா வேக வச்சு மதியம் வரைக்கும், அடுத்த நாள் மதியம் வரைக்கும் ஊற வச்சிடுறேன். அப்புறம் மதியம் சமைச்சு நீங்க சொன்ன மாதிரி அடுத்த நாள் தண்ணி ஊத்தி வச்சு சாப்பிடுறோம். நல்லா டேஸ்டா இருக்கு, சுவையா இருக்கு.
சாப்பிடலாம். 3 நாள் 4 நாளைக்கு கூட நம்ம அதை வந்து தண்ணி ஊத்தி ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் மருந்து அடிக்காம வர்றதுனால அது கெடாது.
ஆ. ஓகே ஓகேங்கம்மா, நல்லா இருக்கு அரிசி நீங்க சொன்ன மாதிரி.
ம். கண்டிப்பா. அந்த பழைய சாதத்து கஞ்சி வந்து நமக்கு உடலுக்கு நல்ல குளிர்ச்சி கொடுத்துட்டே இருக்கும்.
குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி பண்ணா. ஆமா, அது இல்லாம குழந்தைங்களுக்கும் குடுக்கலாங்களாமா?
குழந்தைங்களுக்கு அதற்கான குழந்தைங்களுக்கு எடுத்த உடனே நம்ம வந்து கவுனி அரிசிக்கெல்லாம் போக கூடாது.
ம்.
ஏன்னா அவங்களோட ஃபில்ட்ரேஷன் வந்து சின்னதா தான் இருக்கும். அப்ப வந்து நம்ம சம்பா அரிசிகளை தான் ஃபர்ஸ்ட் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்.
ஆ. இந்த சீரக சம்பா அந்த மாதிரி எல்லாம் குடுக்கலாங்களா?
சீரக சம்பா, நெய்க்கச்சீர சம்பா, தங்கச்சம்பா, இலுப்பப்பூ சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இது போல சம்பா அரிசிகளை கொடுக்கலாம்.
மாப்பிள்ளை சம்பா. ஆ. Okay okay.
ம்.
நன்றி நன்றிங்கம்மா.
ஓகே.
வேற மாதிரி அதை எப்படிம்மா சாப்பிடலாம்? அரிசியா இல்லாம வேற இதுல.
அது தாண்டா பொங்கல், இட்லி, தோசை, கொழுக்கட்டை, புட்டு, இடியாப்பம், இது போல எல்லா விதத்துலயும் அந்த அரிசிகளை பயன்படுத்தலாம்.
ஓகே. ம். ம்.
அதை வறுத்து நுணுக்கிட்டு சீரகம் மிளகு போட்டு உப்புமா மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிடலாம்.
ம். ம். உப்புமா மாதிரினா குக்கர்ல தான் வச்சு சாப்பிட முடியும் இல்லைங்கம்மா? வேகாதுங்க இல்லையா? நிறைய.
இல்லடா, நீங்க உடைச்சிருங்க. ஃபர்ஸ்ட் அரிசி நல்லா வறுத்துருங்க. அரிசி நல்லா வறுத்துட்டு 1 2 நுணுக்கிக்குங்க.
ஆ.
நுணுக்கி வச்சுட்டு அதை வந்து 1க்கு 3 3.5 தண்ணி வச்சு அப்படியே நீங்க எண்ணெய் ஊத்தி கடுகு கறிவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுட்டு தண்ணி ஊத்தி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த அரிசி குருணையை போட்டு அப்படியே சிம்ல வச்சு மூடி வச்சுட்டீங்கன்னா அது 10 நிமிஷத்துல அது வெந்துரும்.
ஓகேங்கம்மா. ம். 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 ஆ. ஓகே ஓகேங்கம்மா.
அப்படியே உப்புமா சாப்பிட்டுக்கலாம்.
அதுக்கு தொட்டுக்க வந்து நார்மலாவே சாம்பார் அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிடலாம்.
எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். சட்னி, சாம்பார் எல்லாமே வச்சுக்கலாம்.
குழம்பெல்லாம்.
ம்.
தாராளமா சாப்பிடலாம்.
ஓகே ஓகேங்கம்மா. கீரை இந்த மாதிரி நல்லா டேஸ்டா இருக்கும்.
நல்லாவே இருக்கும்.
சாம்பார் கீரை.
நல்லாவே இருக்கும். நல்லா இருக்கும். நீங்க அரிசி வந்து நல்லா பொரியிற அளவுக்கு ஃபர்ஸ்ட் வறுத்துறணும்.
சரிங்கம்மா.
வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில அடிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா எப்ப வேணாலும் நம்ம அது உப்புமாவுக்கு பயன்படுத்திக்கலாம்.
நான் எல்லா அரிசியும் போட்டு நைஸ் பண்ணி வச்சுட்டேங்கம்மா. எனக்கு தேவைப்படும் போதெல்லாம் கஞ்சி மாதிரி வச்சு நாட்டு வெல்லம் கலந்து ஸ்வீட்டா சாப்பிட்டுக்குவேன்.
ம்.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ஆ, பாயசம் மாதிரி சாப்பிடலாம்.
அப்படி இல்லைன்னா காரமா வேணும்னாலும் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வேக வச்சுட்டு அப்புறமா கலந்து கஞ்சி மாதிரி வச்சியும் குடிச்சுப்பேன்.
அவ்வளவுதான்.
நல்லா இருக்கு.
குடிச்சுக்கலாம். கண்டிப்பா.
அந்த மாதிரி பால், தேங்காய் பால் கலந்துட்டோம்னா இன்னும் டேஸ்டா இருக்கும். கடைசியா கொஞ்சம் போது கஞ்சி மாதிரி குடிக்கும் போதும் ஸ்வீட்டா குடிக்கும் போதும் தேங்காய் பால் கலந்துட்டா கொஞ்சம் அந்த ஹீட்டெல்லாம் குறைஞ்சிரும்.
இன்னும் நல்லா இருக்கும்.
குளிர்ச்சியாவும் இருக்கும் ஃப்ரெஷ்ஷா சாப்பிடும் போது சொல்றாங்க.
கண்டிப்பா.
ஓகே.
நீங்க எடுத்த உடனே வந்து கார அரிசிகள், பாரம்பரிய அரிசிகள் சாப்பிட போறீங்க அப்படிங்கிறப்போ, சொன்ன மாதிரி தேங்காய் பால் இல்ல சீரகம் இல்ல அந்த கஞ்சி காய்ச்சும் போதே அது கூட வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உடம்பு வந்து சூடாகாது.
ம். ஆமா. பூண்டு பூண்டு. ஆமா, பூண்டு கூட வேக வச்சு அது கூட சீரகம் பூண்டு.
அது கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ, செரிமானத்துக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த இதுக்கும் நல்லா இருக்கும்.
ஆமா, சீரகம், பூண்டு, மிளகு எப்பவுமே அது கூட சேர்த்துக்கலாம்.
ஆமாங்கம்மா.
இஞ்சி அரைச்சு உள்ள அரைச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த கஞ்சி வந்து ஒரு மசாலா கஞ்சி மாதிரி குடிக்கும்போது சுவையும் நல்லா இருக்கும், செரிமானமும் வந்து ஈஸியா ஆயிரும் நமக்கு.
சரி. நன்றி நன்றிங்கம்மா. சூப்பர்மா, நன்றிங்கம்மா.
ஓகே ஓகேங்க.
Thank you. வேற யாருக்காவது கேள்விகள் இருந்தா கேட்கலாங்கம்மா. அன்பு ஐயா, கேள்விகள் இருந்தா கேட்கலாங்க ஐயா. சுதாமா இருக்கீங்க. பாரம்பரிய அரிசி வகைகள் சார்ந்து ஐயா அம்மா கிட்ட வந்து அன்பு ஐயா, சுதாமா கேள்விகள் இருந்தா கேட்கலாம். சுதாமா பேசுங்கம்மா.
அம்மா மன்னிச்சுக்கணும், பாதியில தான் வந்தேன். பாரம்பரிய அரிசினா இப்போ நம்ம வீட்டுல செய்யற அந்த சாதாரண பச்சரிசி,
அம்மா, நீ
புழுங்கல் அரிசி அதெல்லாம் செய்யலாங்களா கஞ்சி மாதிரி?
ஆமா, அதாவது பாரம்பரிய அரிசிங்கிறது என்னன்னா, நம்ம வந்து ஒரு 60 நாள் 70 நாள்ல விளையக்கூடிய ஹைபிரிட் அரிசிகள் இல்லாம நம்ம பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா 150 நாள் 180 நாள் வளர்ந்து விளையக்கூடிய ஒரு அரிசிகள், நம்மளையோட உயரமா வளரக்கூடிய அரிசிகள். அந்த காட்டுக்குள்ளார போனீங்க அப்படின்னா அது நம்மளையோட உயரமா இருக்கும் அந்த நெல் கதிர். அதுதான் நம்மளோட பாரம்பரிய அரிசி. அது அந்த அரிசிகளை செய்யக்கூடிய உணவுகள் வந்து நம்ம எல்லா விதத்திலையும் பயன்படுத்தலாம்.
சரிங்க, நன்றிங்க.
ஓகே.
வேற யாருக்குன்னா கேள்விகள் இருக்கா?
வேற யாருக்குன்னா கேள்வி கொஸ்டின்ஸ் என்ன இருக்கா? சரிங்க மேடம், நான் பொதுவாக கேட்குறேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ஜென்ஸ் எடுக்கலாம்னு சொன்னீங்க, லேடிஸ்க்கு பூங்காரை அரிசின்னு சொன்னீங்க.
ஆமா.
ஸோ இந்த ரெண்டு அரிசியும் வந்து ரெண்டு பேருமே ஒரே டைம்ல எடுக்கணுமா, மாத்தி மாத்தி எடுக்கணுமா?
இல்ல, அதான் சொன்னேனே, இப்ப மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து பெண்கள் சாப்பிடக்கூடாதுங்கிற கட்டாயம் கிடையாது. பெண்களும் சாப்பிடலாம். ஆனா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஹார்மோன் பிரச்சனை, வயோதிகத்தை தடுக்கக்கூடியது மாப்பிள்ளை சம்பா. அதுக்காக வேண்டி பெண்கள் சாப்பிடக்கூடாதுங்கிற கட்டாயம் எதுவும் கிடையாது. அதே போலதான் பூங்கார். பூங்கார் அரிசி ஆண்கள் சாப்பிடக்கூடாதுங்கிறது இல்லை. பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகளை அது சரி பண்றதுக்கு அது ஸ்பெஷலா வந்து அதோட தன்மை வந்து அதிகமா இருக்கு. அதனால பெண்களுக்கு அதை வந்து நம்ம குறிப்பா சொல்றோம். மற்றபடிக்கு அதை வந்து ஆண்கள் சாப்பிடக்கூடாதுங்கிற கட்டாயம் கிடையாது. தாராளமா யார் வேணாலும் சாப்பிடலாம். குடல் சம்பந்தமான பிரச்சனைக்கு குடல் வாழை, குழந்தைங்களுக்கும் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு அதிகமா தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் பால் குடல் வாழை. இது போல அரிசிகளை பத்தி பேசணும்னா நிறைய நம்ம வந்து அரிசிகளை பத்தி பேசிட்டே போகலாம். நம்ம அடுத்தடுத்து வேணா வகுப்புகள் வந்து நம்ம பாரம்பரிய அரிசிகளை பத்தி வேணா நம்ம அந்த அரிசிகளோட தன்மை, அதுல செய்யக்கூடிய ரெசிபிகளை பத்தி வேணா நம்ம தொடர்ந்து இதை எடுத்துட்டு போலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
சரிங்கம்மா, முடிச்சுக்கலாம்.
அம்மா, அப்படியே வந்து குழந்தைங்களுக்கான டெய்லி ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
அதான் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அரிசின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த அரிசிகளை செய்யக்கூடிய உணவுகள் எல்லாமே கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒருவேளை முளைக்கட்டின பயிறு, பழங்கள் இதை வந்து ஒரு வேளை உணவா நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம் அப்படின்னா கட்டாயம் வந்து அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா அவங்களுக்கு நார்ச்சத்து, கால்சியம், அயன் எல்லாமே அதிகமா தேவைப்படுது. புரோட்டீன் நிறைய தேவைப்படுது. அப்ப இந்த புரோட்டீன் வந்து நம்ம முளைக்கட்டிய பயிர்கள்ல நிறைய கிடைக்கும். முளைக்கட்டிய உளுந்து, முளைக்கட்டிய பாசி பயிறு, இது போல உணவுகள் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம நிறைய கொடுக்கலாம். நம்ம வீட்டுங்கள்ல மாடி தோட்டமோ இல்ல பேக்லயோ வளர்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த பயிரை முளைக்கட்டி ஒரு 7 நாள் விதைப்பு வந்து 7 நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த பயிரை எடுத்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சேலட்டாவோ பொரியலாவோ பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா நல்ல புரோட்டீன் வந்து குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா மல்டி கிரீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பவுடர் வந்து கிலோ 2000 ரூபா 3000 ரூபா வரைக்கும் கூட விற்கிது. அதை நம்ம வீட்டிலேயே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம முளைக்க வச்சு தயார் பண்ணி கொண்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதை தாண்டி பாத்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு, ராகி இருக்கிறதுல அதிகமான கால்சியம் இருக்கிறது ராகி. அப்ப மரவள்ளி கிழங்கு நிறைய கொடுக்கலாம். ராகி அது ரிலேட்டடான ராகி அடை, ராகி களி, ராகி கஞ்சி, ராகி பாயசம், இது மாதிரியான உணவுகள், ராகி பாலை எடுத்து கூட காய்ச்சி நம்ம வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம் அதுங்களுக்கு. இது போல ராகியில செஞ்சக்கூடிய உணவுகள் நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கலாம். தேங்காய் பால் நிறைய கொடுக்கலாம், இளநீர் நிறைய கொடுக்கலாம். நல்ல உணவுகள் குழந்தைங்களுக்கு ஏகப்பட்டது இருக்கு, கொடுத்து பழக்கணும்.
நன்றி, நன்றிங்கம்மா.
Okay,
Thank you. வேற என்ன கேள்வி இருக்கு?
ஓகே.
சுதான் இருக்கீங்களா, கேட்கலாம். சரிங்க மேடம், thank you.
அவங்க பேசிட்டாங்க ஐயா.
ஓகே.
Thank you, thank you.